Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஐந்தாம் பதிகம் இரண்டாம் பாசுரம். கோளரியின் உருவம் கொண்ட உணனுடலம் குருதி குழம்பி எழக் கூறுகிறாள் குடைவாய் மீளவன் மகனை மெய்ம்மை கொளக் கருதி மேலையமரர் பதிமிக்கு வெகுண்டு வர காளநன் மேகமவை கல்லொடு கார் பொழிய கருதி வரைக் குடையாக் காளிகள் காப்பவனே ஆளவெனக் கொருகாலாடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே.
பாசுர விளக்கம். நரசிம்மாவதாரம் எடுத்து இரண்யனுடைய உடம்பில் இரத்தமானது வெளிவரும்படியாகவும் அந்த அசுரனானவன் தன்னுடைய மகனான பிரகலாதன் சத்தியம் பேசுபவன்தான் என்று நினைக்கும்படியாகவும் எம்பெருமான் திருவுள்ளம் பற்றி தன்னுடைய கூர்மையான நகங்களாலே அந்த இரண்யனுடைய உடலை கிழித்தருளினவனே. இந்திரனானவன் மிகவும் கோபித்து கொண்டு கருத்த மேகங்களால் கல்லோடு கூடின மழையை பொழிய, இந்த மலையே உங்களுக்கு ரட்சகம், இந்த சோற்றை இந்த மலைக்கே இடுங்கள் என்று முன்பு இடையர்களுக்கு தான் உபதேசித்ததை நினைத்து அந்த கோவர்த்தன மலையையே குடையாக எடுத்து அந்த இந்திரன் பொழிந்த மழையிலிருந்து ஆயர்களை காத்தருளினவனே, எனக்காக நீ ஒரு முறை செங்கீரை ஆடுக என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.